Kanyakumari மாவட்டத்தில் மழை ஓய்ந்தாலும் சுசீந்திரம் பகுதியில் வீடுகளை சூழ்ந்த மழைநீர் வடிந்து செல்லாததால் பொதுமக்கள் வீடுகளில் இருந்து வெளியேற முடியாமல் கடும் அவதியடைந்துள்ளனர். வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. kanyakumari, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் நேற்று முன்தினம் இரவு முதல் கனமழை வெளுத்து வாங்குகிறது. குறிப்பாக kanyakumari அருகே உள்ள சுசீந்திரம் பகுதியில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் நூற்றுக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் வீடுகளில் இருந்த மிக்சி, கிரைண்டர், ஃபேன் உள்ளிட்ட மின்சார பொருட்கள் சேதமடைந்தன. கீழ்த்தளங்களில் தண்ணீர் புகுந்ததால் பெரும்பாலான மக்கள் மேல் தளங்களில் தங்கியுள்ளனர். இன்று காலை முதல் மழை பெய்யாத நிலையிலும் வீடுகளை சூழ்ந்த வெள்ளம் வடிந்து செல்லாததால் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் அவதிப்படுகின்றனர். அவர்களை மீட்டுவதற்காக காவல்துறையினர் படகு வசதி செய்தாலும் தங்கள் வீடுகளில் உள்ள பொருட்களை அப்படியே வைத்துவிட்டு வெளியேற தயங்குகின்றனர். இதனால் அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் படகுகளில் கொண்டு செல்லப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. மழை ஓய்ந்தால் விரைவில் தண்ணீர் வடிந்து செல்லும் என்ற நம்பிக்கையோடு வெள்ளத்தால் சூழப்பட்ட வீடுகளில் தங்கியிருக்கும் மக்கள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர்.